பாருங்க கொட்டின ஸ்னோக்கள் எல்லாம் எப்படி இருக்குண்டு, சைட் வழி எப்படி ஸ்னோ குமியல் இருங்கன்னு பாருங்க மக்களே. ஜாலியும் காட்டுறேன். இது வந்து விட்பி ஏரியா, டண்டாஸ் ரோட், சிக்னலில் இருக்கிறோம். இங்கே சின்ன குவியல்கள் எப்படி குவியலாக இருக்குன்னு பாருங்க. ஸ்னோ வெள்ளையாக இருக்கிற அந்த குவியல் மலை மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக ஸ்னோ. அதெல்லாம் க்ளீன் பண்ணலை, அப்படியே விட்டுருக்குறாங்க. இந்த ஏரியா பாருங்க, இதுகெல்லாம் க்ளீன் பண்ணலை. வீடு இருக்கு, அப்படித்தான் போகிறாங்களோ தெரியாது. வேறு டோர் பக்கம் வேறு டோரோ தெரியாது, பின் பக்கம் பேக் வேறு பாருங்க, இங்கெல்லாம் குவிஞ்சு போயிடுங்க. இங்கே நல்ல ப்ரைட்டான நாள் இன்றைக்கு வந்து. ஆனால் குளிராகவும் இருக்குது, ஆனால் பட் ப்ரைட்டாக இருக்குது. நல்ல சன்ஷைனாக இருக்குது இன்றைக்கு. சன்னை கண்டால் தானே உங்களுக்கு ஹாப்பி. மற்றது வந்து க்ளவுடியாக இருந்தால் ஒரு இருட்டன மாதிரி ஒரு மப்பும் மந்தாரமுமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் சன் வெளியில் வந்து ஸ்கை ஸ்கையை பாருங்கள், எவ்வளோ ப்ளூ, நல்ல நீல கலராக இருக்கிறபடியாக ஒரு எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. காலம் எழும்பி கடைகளுக்கு சும்மா போயிட்டு இப்போ இங்கே பாருங்கள், இது B P area, B P downtown. ஒரு நாளைக்கு இரவையில் எடுத்து காட்டுறேன் பிபி டவுன் டவுனு. நல்ல நல்ல அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்க பாருங்க பாருங்க. டவுன் டவுன் ஏரியா இது. இது வந்து டிடி பேங்க் and Toronto Dominion Bank. இது வந்து பெரிய பில்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. சில பேங்க்ஸுகள் வந்து சின்னதாக இருக்குது, இது நல்ல பெரிய பில்டிங்காக இருக்குது. பாருங்க, நிறுத்த குட்டி குட்டி குவியலை பாருங்க, சின்ன சின்ன குவியலை பாருங்க. இண்டஸ்ட்ரியல் ஏரியா போல இருக்குது பார்க்க. இது எப்படியோ இங்கே வந்து கொஞ்சம் ஷாப்பிங் மால்கள் போல் இருக்கும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் வீடு இருக்கும், ஒரு பக்கம் மரங்கள், கூடுதலாக மரங்கள் தான் கூட இருக்கும் இங்கே வந்து. அதுவும் விண்டரில் குச்சி குச்சியாக இருக்கும். பைன் ட்ரீ மாத்திரம் வந்து நல்ல கம்பீரமாக நிற்பார் அவர் வந்து. எவ்வளவு காற்றோ மழையோ சின்ன ஒரு அசைவு இருக்கும், மற்றபடி பைன் ட்ரீஸ் அந்த இனம் அந்த கைண்ட் ஆஃப் ட்ரீஸ் மாத்திரம் அப்படியே நிற்பாங்க. வேறுங்க இதில் வந்து பைன் ட்ரீ எப்படி இருக்குது, மற்ற ட்ரீகள் இலை உதிர்ந்த வண்ணம் பாருங்க.
ஓகே மக்களே, பை பாய். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு டின்னர் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு நிறைய காரியங்கள் இன்றைக்கு காட்ட போகிறேன். என்னென்னா, இந்த மகள் பேர்க்கால வந்து எனக்கு செய்த அந்த சாப்பாடுகளை பாருங்கோ. என்னென்று மின்ஸ் மீட், இது ஸ்வீட் பொட்டேட்டோஸ், இது மயோ அண்ட் ஏதோ Cottage சீஸாம்.
No, not mayo, cottage cheese.
இது இது வந்து அவோக்காடோ. இதுதான் டே டின்னர். அவள் வேர்க்கால வந்து இப்படி இவ்வளவும் செய்து வந்திருக்கிறா மக்களே. இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கோ. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்ல ஹெல்த்தியான ஃபுட் இது வந்து. டேஸ்டாக இருக்குது. பாருங்க. ஓகே மக்களே, சாப்பிட்டு முடிஞ்சுது. உங்களுக்கு சில பொருட்களை காட்டுறேன். என்னவென்றால், மகள் உண்டு இப்போ புது ஜாப்பை கொண்டு ஜாயின் பண்ணுறக்கா ஆனபடியாக கொஞ்சம் புதிய பொருட்கள் ஒரு வித்தியாசமாக இருக்குமெண்டு. இவ்வளோ வீட்டில் இருந்து வேலை செய்தவ புதுசாக ஒரு ஒர்க் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி கடவுளாக ஒரு வேலை ஒன்று கிடை. இந்த நாட்களில் வேலை இல்லாத காலம் உங்களுக்கு வடிவாக தெரியும். எங்கே போனாலும் வேலை எடுக்கிற பிள்ளைகள், யங் பிள்ளைகள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதனுடைய எல்லாருக்காகவும் நாங்கள் ப்ரே பண்ணணும், எல்லாருக்கும் நல்ல வேலைகள் கிடைப்பதற்காக. அத்துடன் நான் சில பொருட்கள் வாங்கினேன் இவக்காக. இவ புது வேலைக்கு போனபடினால. இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் உண்டு. Lunch box.
Salad box.
அதோட சலட் எல்லாம், சலட் போடலாம். சலட் செப்பரேட்டாக இருக்குது. இதுதான் சலட் பாக்ஸ். ஒன்று செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுவோம். ஓப்பன் பண்ணுறது தான் கஷ்டம். அது ஒரே உங்களை ஓப்பன் பண்ணி இந்த சலட் பாக்ஸில் வந்து எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி செய்து ஓப்பன் பண்ணுற கஷ்டம் இல்லை. இந்த இருக்கு பாருங்கள், என்ன அழகா Amazon box.
Different different compartments இருக்கு.
ம் Compartments, எத்தனை கம்பார்ட்மெண்ட்ஸ் இல்லை.
Compartments.
கொஞ்சம் கொஞ்சம் கேரட் வைக்கலாம், சலாட் வைக்கலாம், ஒவ்வொரு ஒன்று ஒன்றும் வைக்கலாம்.
நாலு. Dressing middle போடலாம்.
நடுவில் ட்ரெஸ்ஸிங் வைக்கலாம்.
Yeah.
பாருங்க என்ன அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. இங்கே பாருங்கள், இதோட ஸ்பூன் கீழே வச்சுருக்கு. இதுங்களா என்ன வடிவாக இருக்குது. எல்லாம் செப்பரேட்டாக கொண்டு போகிறதுக்கு அதுக்கேற்ற விதமாக செய்து வச்சுருக்கிறாங்க. நீங்களும் வாங்கி கொள்ளலாம். இதுகளை பார்க்க இல்லை.
அங்கே Amazon, huh?
Amazon. Next வந்து இது ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கியிருக்கிறார். இந்த பாக்ஸ் என்ன பாக்ஸ்? இது என்ன பாக்ஸ் நியோமி? Oatmeal.
Oatmeal.
Oatmeal அதில் கொண்டு போகலாம். அதோட ஸ்பூனும் சேர்ந்துருக்கு.
Oh, that's nice.
அது ம் அதோட வந்து அவர் டேப்லெட்ஸுகள் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு, டேப்லெட் விட்டமின்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு பாருங்கள்.
வடிவா இருக்கு.
நாலு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுவும் ஒன்று வாங்கியிருக்கு. அதோட என்ன விட்டமின்ஸ் வாங்கி வாங்கி Magnesium.
Magnesium.
Magnesium உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டண்டான இது மெக்னீசியம். மற்றது வந்து என்னென்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து Omega three.
Omega.
Omega three எங்களுக்கு ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு இதுவும் அவசியமான சாமான், இதுவும் உண்டு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து டி த்ரீ இருக்கிற டி த்ரீ எங்களுக்கு கட்டாயம் அவசியம். எங்களோட ஸ்கின் அழகாக டேண்டாக இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான பொருள் உண்டு. அது வந்து சிரம் மாதிரியோ சிரப் மாதிரி இருக்கு.
Drops.
Drop, okay, இது ட்ராப்ஸ். நெக்ஸ்ட் வந்து இன்னும் இந்த ஒரு பாட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் அது வந்து என்னட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, அதுவும் கிட்டத்தட்ட சலாட் மாதிரி தான்.
Salad mix பண்ணுறேன்.
ஆ பாருங்க எப்படி என்று அது ஸ்டைல்
The click பண்ணணும். Lock பண்ணணும்.
இதில் லுக் பண்ணுறது என்னண்டு இங்கே பாருங்க, பாட்டில் மாதிரி இருக்குது.
Yeah, lock பண்ணுறேன்.
அப்புறம் இப்படியே லாக் பண்ணலாம். இல்லை நாங்கள் போடுறதெல்லாம் போட்டு இப்படி லாக் பண்ணி விட்டால் சரி, இப்படி இருக்கும்.
Yeah.
அது உண்டு பாருங்கள். இதில் பார்க்க எப்படி நீங்களும் தேவையாண்டா வாங்கி எப்படி ஓப்பன் பண்ணி சாப்பிட்றது பாருங்கள். Very easy.
Yeah.
நெக்ஸ்ட் வந்து வேறு என்ன? இது வந்து ஸ்வெட்டர் ஒன்று, ஸ்வெட்டர் ஒன்று பாருங்கள், ஸ்வெட்டர் ஒன்று பாருங்கள், எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Sweater. Oh, Flynn.
Plan இருக்கிறார், எங்களை நாய்க்குட்டி தான் இருக்கிறார், பிளான் இருக்கிறார், plan இருக்கிறார் பாருங்க.
Ah. Flynn, you're on a sweater.
sweater ஒன்று வாங்கியிருக்கிறார், பிளான் இருக்கிறார்.
Flynn, you're on a sweater.
எங்களை puppy puppy boy pepper puppy boy இருக்கிறாரு பாருங்க, எவ்வளோ அழகாச்சு இருக்குது பிரிண்ட் பண்ணி.
Puppy. உங்களுக்கு அது.
இதெல்லாம் என்ன பெருசு. நெக்ஸ்ட் வந்து என்னென்னு சொன்னால் இதுகள் வந்து வேலண்டைன், நெக்ஸ்ட் கேலண்டைன் ஆகும். நெக்ஸ்ட் மந்த் கேலண்டைன் வருது, கேலண்டைன் ஆர்டர்ஸ்களும் வந்திருக்கு. டிஷ்யூ, அதுக்கு தேவையான பிளேட்டுகள், ஷார்ட்டிஸ் அப்படியான இதெல்லாம் கொண்டு வந்திருக்கு. மற்றது இன்னொன்று இருக்குது. இது வந்து அமேசான்லாம் வாங்கினது. இப்படி ஒரு ரோல் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த ரோலை கிழிச்சு கிழிச்சு நீங்கள் வாஷிங் மிஷினுக்கு போக்குள்ள போடும்போது இந்த இந்த பீஸையும் போட்டு விட்டால் உங்களோட த உடுப்புகளை தலைமையில் அப்படி இருந்தால் இதோட ஒட்டிடும். அப்படி ஒரு பொருள் நீங்களும் வாங்கி பாவிக்கலாம். அப்படி ஒன்று வந்திருக்கு, அதுவும் வாங்கியிருக்கிறோம். வேறு என்ன பார்ப்போம். இது காட்டியாச்சு, எல்லாம் காட்டியாச்சு. இதுவும் இது இவ்வளோ வந்து அமேசான்லேருந்து வந்த பொருட்கள் இன்றைக்கு மக்களே. வேறு என்னது, எங்களை பிளானுக்கும் ஒரு உடுப்பு, பிளானுக்கு டோயும் ஒன்று எடுத்தது. பிளான்ட மங்கி டாய், பிளான்ட கோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு காமெண்ட் பண்ணுங்கோ. இன்றைக்கு தான் அவருக்கு நியூ கோட் ஒன்று வாங்கணும். பிளானி
Flynn. Flynn Baba, look here. Flynn Baba.
பிளான்ட code, பிளான்ட டாய் பாருங்கள். பிளான் எப்படி இருக்கிறாரு. பிளானும் என்ஜாய் பண்ண தானே வேணுமெண்டு எல்லாம் அவருக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம்.